Welcome friends, welcome to our channel My First View. இந்த சீசனில் மட்டும்தாங்க நம்ம இந்த ஊறுகாய் பண்ண முடியும். அப்படி என்ன ஊறுகான்னு பார்க்குறீங்களா? மஞ்சள் கிழங்கு வச்சு தாங்க நம்ம சூப்பர் டெலிஷியஸான டேஸ்டியான ஊறுகாய் நம்ம பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பொங்கலுக்கும் தான் நமக்கு வந்து மஞ்சள் கிழங்கு கிடைக்கும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வருஷமும் மறக்காமல் இந்த ஊறுகாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் யூனிக் ஃப்ளேவரோடவும் இருக்குங்க. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம my first வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போல சிம்பிளான இன்ட்ரெஸ்டிங்கான யூனிக்கான வீடியோஸ் எல்லாம் உங்களை ரீச் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டேஸ்டியான மஞ்சள் ஊறுகாய் சிம்பிளா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி வச்சிருக்கோம். இப்போ இதோட தோல் எல்லாம் நீக்கிடலாங்க. தோலோட போட்டால் நல்லா இருக்காது. இது போல பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம my first வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானோட ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் டக்கு டக்குன்னு வந்து உங்களை ரீச் பண்ணும். பொதுவாக மஞ்சக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பொங்கல் சீசன்ல கிடைக்கும். நம்ம வீட்டில் பொங்க பானைக்காக வாங்குவோம், யூஸ் பண்ணிட்டு அதை வீணாக்க வேணாம். இது போல நம்ம ஊறுகாயெல்லாம் செய்து வச்சோம்னா ஊறுகாய் பொதுவாக உடம்புக்கு கெடுதி தான், இருந்தாலும் மஞ்சக்கிழங்குல செய்யறப்போ ரொம்பவே சூப்பரா இருக்கும். இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லிட்டு மஞ்சள், இஞ்சி, எலுமிச்சப்பழம்லாம் பிழிஞ்சு குடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்போ நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது போல் ஊறுகாவாக வச்சு நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சுக்கலாங்க. இது போல் தோல் எல்லாமே நீக்கிடலாம். இப்போ தோல் எல்லாம் நீக்கியாச்சு. இப்போ இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாப்பரில் போட்டு கூட சாப் பண்ணிக்கலாங்க. நம்ம கேரட் பொரியலுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு நான் இங்கே உப்பு சேர்த்திடுறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இதுக்கு தேவையான தாளிப்பு மசாலாலாம் சேர்த்திடலாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இங்கே நம்ம ஒரு பேன் வச்சிருக்கோம். இதில் முதல்ல கடுகு சேர்த்திடலாங்க. பேன் நல்லா சூடானதும் அடுத்ததா இதில் சீரகம் சேர்த்திடலாம். அடுத்ததா கூடவே வெந்தயம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகமும் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகும் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்ல ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கடுகு சீரகம்லாம் நல்லா பொரியட்டுங்க.
இது போல செய்யும்போது நல்லா ஈவனா ரோஸ்ட் ஆகும், சூடு எல்லா பக்கமும் பரவும். அதனால இப்ப நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்குது. இந்த பேன் சூட்டையே நல்லா பொரிஞ்சு வந்துடும். வெந்தயம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர் ஆகுது. மிக்சர் ஜார் எடுத்திருக்கோங்க. இதுல இந்த கடுகு, சீரகம், வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, இதை நல்லா ஆறுனதும் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பத்து மிளகு மட்டும் ரஃப்பாக நுணிக்கலாம். ரொம்ப நைஸாக நுணுக்கக்கூடாது. ஒன்றா ரெண்டா ரஃப்பாக நுணுக்கி எடுத்துக்கலாம். என்னடா இது மிக்சர் ஜாரில் கொட்டிட்டு திரும்பவும் அம்மிக்கல்லுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஜார் பார்த்தீங்கன்னா கொள்ளலை, அதை அடிக்க முடிய மாட்டேங்குது. கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம இது போல் அம்மிலேயே நுணுக்கிக்கலாம். உங்ககிட்ட சின்ன ஜாராக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம நுணுக்கி எடுத்திருக்கோம். இப்போது மஞ்சள் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, பாருங்க நல்லா தண்ணி விட்டுருக்கு. இதில் உப்பு நல்லா ஏறும், அதுக்காக தான். நீங்கள் கல்லுப்பு வறுத்து நுணுக்கி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்திடலாம். லைட்டாக கீறி விட்டுருக்கேன். அடுத்ததாக நம்ம இதில் ஒரு பத்தே பத்து குருமிளகு மட்டும் இது போல் ஒன்றா ரெண்டா ரஃப்பாக நுணுக்கி சேர்த்திக்கலாம். இது எதுக்காக சேர்க்குறோன்னா அப்போதான் இதில் குக்குமினா குக்கு எதுவும் இருக்குமே, அது வந்து என்ஹான்ஸ் ஆகி தரும். அதுக்காக கண்டிப்பாக குருமிளகு சேர்க்கணும், ஸ்கிப் பண்ணிட வேணாம். அடுத்ததாக நம்ம இடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த சீரகம், கடுகு, பின்ன வெந்தயம், இதையும் இதோட சேர்த்திடலாம். அடுத்ததாக காரம், காரம் இதில் சேர்த்திடலாம். மிளகாய் பொடி சேர்த்திருக்கேன். இதுக்கு ஏன் நான் அளவு சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மிளகாய் பொடி காரம் கூடுதலாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து நம்ம காரத்துக்காக காஷ்மீரி சில்லி பாதி போட்டு அரைப்போம். அதனால உங்களோட காரத்துக்கு ஏற்றாற் போல் காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மஞ்சள் ஊறுகாய் உடனே எல்லாம் சாப்பிட முடியாதுங்க. ஒரு மூணு நாலு நாள் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் ஈவனாக வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு எலும்பிச்சை பழ சாறு சேர்த்திக்கலாம். அப்போதான் உங்களுக்கு அந்த புளிப்பு, காரம், உப்புன்னு எல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா மூடி போட்டு ஒரு மூணு நாள்ல இருந்து நாலு நாள் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் சொல்ல மறந்துட்டேன், நல்லெண்ணெய் ஒரு அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணி ஆற வச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்திடலாம்.
மெயினான நல்லெண்ணெயை மறந்துட்டு அப்புறம் பார்க்கலான்னு வேற சொல்லிட்டேன், சாரிங்க. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெயும் சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு மூணுலேருந்து நாலு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தி நல்லா கலந்தாச்சு. அடுத்தது ஊறுகாய்க்கு ரொம்ப முக்கியமான பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு த்ரீ டு ஃபோர் டேஸுங்க, நம்ம வெயில் எப்படி இருக்கோ அதுக்கு பொறுத்தாற் போல் மூணுலேருந்து நாலு நாள் நல்லா மூடி போட்டு ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாளில் நல்ல வெயிலில் வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டோம். இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுக்கு, ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. மிளகா கூட பாருங்க நல்லா ஊறிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டியான சிம்பிளான மஞ்சக்கிழங்குல வச்சு ஒரு ஊறுகாய் நம்ம செய்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் my first வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணவும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.